நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்களின் முதற்கட்ட பட்டியல் வெளியீடு. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்களின் முதற்கட்ட பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்களின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்களின் முதற்கட்ட பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வசந்தி. வசந்தி, வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களின் முதற்கட்ட பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்பாக பதிவு பண்ணலாம்.
திரிணாமுல் காங்கிரஸுடைய நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திரிணாமுல் காங்கிரசினுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அதாவது மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களவை தொகுதிகள் மட்டுமே நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் அந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ஆனது வெளியிட்டிருக்கிறது. இதுல முக்கியமான பார்த்தோம்னா மெஹபூபா முப்தி, அதாவது ஆஹ் லஞ்ச நாடாளுமன்றத்துல பேசுவதற்காக லஞ்ச பெற்ற வழக்குல அவருடைய தற்போது அந்த வழக்கானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு அந்த தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மீண்டும் அவருக்கு ஆஹ் வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆஹ் முன்னாள் கிரிக்கெட் வீரர் யூசப் பதானுக்கும் தற்போது வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. போன்று திரிணாமுல் காங்கிரசிற்கு நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்களையும் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா ஏற்கனவே ஆஹ் மேற்கு வங்காளத்துல காங்கிரஸுக்கு கூட்டணி அப்படின்ற பேச்சுவார்த்தையை ஈடுபட்டிருந்தது. அது பிறகு ஆஹ் தாங்கள் வந்து ஆஹ் தனித்து நிற்போம், ஆனா இந்திய கூட்டணியில இணைந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் உடைய தலைவரும் அதே போல மேற்கு வங்க முதலமைச்சரான மம்தா பானர்ஜி அறிவித்திருந்தார். அந்த நிலையில தற்போது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்குமே ஆஹ் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளரை அறிவித்து அது குறித்து தற்போது அது முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி உரையாற்றி வருகிறார். நாங்கள் நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலும் முழு பலத்துடன் இருக்கிறோம், நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு ஆஹ் இதை வெளியிட்டு மக்களிடம் தற்போது தங்களுடைய ஆஹ் கோரிக்கைகளை விடுத்து பேசிக் கொண்டு வருகிறார்.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வசந்தி.